வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. எஸ்பிஐ வங்கி கணக்கு இருப்பவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல் மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ்பிஐ கணக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருமே காணொலிக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. நிச்சயமாக தமிழ்நாட்டில் உள்ள முக்கால்வாசி பொதுமக்களிடம் ஒரே ஒரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் வங்கி கணக்கு கட்டாயம் இருக்கும் மக்களே. அப்படி உங்களிடம் ஒரு எஸ்பிஐ கணக்கு இருக்கிறது என்றால் இந்த காணொலியை முழுமைக்கும் பாருங்கள் மக்களே. எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கு நிறைய விதமான சேவைகளை வழங்கியிருக்கிறாங்க. முதலாவதாக எஸ்பிஐ எஸ்எம்எஸ் சேவை. இணைய சேவை இல்லாத நேரத்தில் மற்றும் உங்களிடம் ஸ்மார்ட் ஃபோன் டிரைவ் இல்லாத ஒரு நேரத்தில் உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு இரண்டு மூணு ஏழு ஆறு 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 என்ற ஒரு எஸ்பிஐ எஸ்எம்எஸ் சேவை எண்ணிற்கு கேபிட்டல் எழுத்தில் பிஏஎல் என்று டைப் செய்து எஸ்எம்எஸ் அனுப்பவும். சிறு வினாடிகளில் உங்கள் வங்கி கணக்கில் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கிறது என்று டிஸ்பிளே மூலயமாக காட்டப்படும் மக்களே. இரண்டாவது எஸ்பிஐ பேங்க் வாட்ஸ்அப் சேவை. எஸ்பிஐ பேங்க் வாட்ஸ்அப் சேவை மூலயமாக உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் வாட்ஸ்அப் இருக்கிறது என்றால் ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறு இருபத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஆறு என்ற எண்ணை டயல் பேடில் டைப் செய்து கான்டாக்டை முதலில் நீங்கள் சேவ் செய்ய வேண்டும். பிறகு வாட்ஸ்அப் ஓப்பன் செய்து இந்த ஒரு எண்ணிற்கு ஹாய் என்று டைப் செய்து அனுப்பினால் பல ஆன்லைன் சேவைகள் காண்பிக்கப்படும். இதில் கெட் பேலன்ஸ் என்ற ஒரு விருப்பத்தை கிளிக் செய்தால் உங்கள் வங்கி கணக்கின் இருப்பு தொகையை காண்பிக்கப்படும் மக்களே. மூன்றாவதாக எஸ்பிஐயினுடைய அதிகாரப்பூர்வ ஆப் எஸ்பிஐ யோனா ஆப் மக்களே. இந்த மொபைல் ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் தளங்களில் கிடைக்கிறது. இந்த ஆப்பை உங்கள் ஃபோனில் அதாவது லாகின் செய்து லாகின் தகவலை உள்ளிட்டு எம்பிஐஎன் செட் செய்து கொண்டால் உங்கள் வேண்டிய நேரத்தில் எல்லா எஸ்பிஐ வங்கியின் முழு ஆன்லைன் சேவைகளை பயன்படுத்தி கொள்ள முடியும். இதில் பேங்க் பேலன்ஸ் செக் செய்வது மட்டுமின்றி பணம் அனுப்புவது, பெறுவது, வட்டி செலுத்துவது, லோன் எடுப்பது போன்ற பல வேலைகளை நீங்கள் பயன்படுத்தலாம் மக்களே. நாலாவது கூட அதே தான். அதாவது சின்ன ஃபோன் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு எஸ்பிஐ யோனா லைட் ஆப் மக்களே. அந்த மாதிரி கம்மியான லோ எண்ட் டிவைஸ், அதாவது ரொம்பவே கம்மியான டிவைஸ் தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஃபோன் வந்து தாக்கு பிடிக்காது நிறைய ஆப் இறக்குனா அப்படின்றவங்க எஸ்பிஐ யோனோவுடைய லைட் வெர்ஷன் வந்து இறக்கலாம். ஐந்தாவதாக நீங்கள் எஸ்பிஐனுடைய இன்டர்நெட் பேங்கிங் மூலயமாகவும் உங்களால் அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து செக் பண்ண முடியும் மக்களே. ஆறாவதாக டிஜிட்டல் பேமெண்ட்டுடைய ஆப்ஸ், அதுதான் ஜிபே, ஃபோன்பே, இந்த மூலயமாகவும் உங்களால் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பேலன்ஸை தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கு இது ஒரு புதிய ஒரு காணொலியாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட உங்களுடைய கையால் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.